இந்த மாதிரி மோர் குழம்பு வச்சு சாப்பாட்டில் கொஞ்சமாக சாப்பாடு போட்டு ஒரு 2 கரண்டி 3 கரண்டி ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான ஒரு மோர் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாதிரி மோர் குழம்பு செஞ்சு கொடுங்க, நல்லா ஊத்தி ஊத்தி சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து வெள்ளரிக்காங்க, பெரிய வெள்ளரிக்காய். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து தோல் சீவிட்டு பொடிசாக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், காய் வந்து இப்படி கட் பண்ணி வச்சுக்கிட்டேங்க. இப்போ மோர் குழம்பு வந்து தாளிச்சு விட்டுக்கலாம். கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். கடுகு, உளுந்து, ஜீரகம், கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை சேர்த்துக்கிறேங்க. இப்போ அந்த காயை சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா அந்த காயை வந்து எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த காய் வந்து டக்குன்னு வெந்துருங்க, ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். காய் வந்து எண்ணெயிலே நல்லா வதங்கட்டுங்க. இந்த சைடு வந்து ஒரு 2 பீஸ் அளவு வந்து தேங்காய் எடுத்துருக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவு ஜீரகம், ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கிறேன். ஒரு 5 நிமிஷம் வந்து கொஞ்சமாக அரிசியும் துவரம்பருப்பு ஊற வச்சுக்கிட்டேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரிலாம் சேர்த்துக்கிட்டோம்னா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குங்க, நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். அதனால் துவரம்பருப்பு அரிசியும் சேர்த்துக்கிறது. அது கூடவே ஒரு 1/2 ஸ்பூன் அளவு வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா நைஸாக அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், எண்ணெயிலே வந்து அந்த காய் வந்து லைட்டாக வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ மிக்சியில் அரைச்சிட்டு வந்தால் அந்த தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். தேங்காய் விழுது மட்டும் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. ஏன்னா அரிசி துவரம் பருப்புலாம் எல்லாம் சேர்த்துட்டோம் இல்லைங்களா, அது வந்து குறை குறைப்பாக இருக்கக்கூடாதுங்க. நல்லா நைஸாக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மிக்சி ஜாரில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு அதை சேர்த்துக்கிறேன். நல்லா உப்பு எல்லாம் சரி பார்த்துக்கோங்க. இந்த டயத்தில் இப்போ ஒரு பிளேட் போட்டு மூடிடலாம். நல்லா கொதிச்சு வரட்டும் லைட்டாக. அந்த தேங்காவோட பச்சை வாசனை எல்லாமே போயிருச்சுங்க. தேங்காவோட பச்சை வாசனையும் போயிருச்சுங்க. காயும் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ வந்து கொஞ்சமாக வந்து லைட்டாக ஆறிக்கிறட்டும். அப்போ தான் நம்ம வந்து மோர் ஊற்றும் போது மோர் வந்து திரஞ்சு வராது. இந்த குழம்புக்கு மோர் குழம்புக்கு வந்து லைட்டாக புளிச்ச தயிராக எடுத்துக்கோங்க. பாருங்கள், மிக்சியில் வந்து ஒரு அடி அடிச்சு வச்சுக்கிட்டேன். அப்போ தான் வந்து தரல தரலாக இருக்காது. இப்போ வந்து லைட்டாக ஆறிடுச்சுங்க. இப்போ வந்து மிக்சியில் அடிச்சு வந்து அந்த மோரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேங்க. பாருங்கள், அருமையான மோர் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மெத்தட்லேயே பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.